நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
ஹாய், இங்க இங்க அங்கனே.
Toss win by Kamarajarnagar. Juice ஃபீல்டா
Okay okay done. நாளைக்கு எந்த சேனல்னு சொல்லு, நான் நாளைக்கு யூடியூப்ல பார்த்தேன்.
செஞ்சு
தமிழ் தமிழ் கபடியா?
காமராஜர் அணி கீழ உப்புரணி அணியினர். Right. Bonus point, bonus point Keezha Uppurani. Yes.
செங்கி தூக்குல செங்கி.
Idaiyankulam B Pulavan Kudiyiruppu தயாரா இருங்க.
Kamaraj அணியினர் மோதிரம் போட்டிருக்காங்க, கலத்திருங்க.
அடுத்து ஒரு நிமிடம்.
காமராஜர் மோதிரம் யார் போட்டிருக்கா? ஒன்னா நம்பர்,
தீகன் பெஞ்சமின் பேனா கொடுங்க. கூலிங்கா இருக்கியா?
ஒன்னா நம்பர் கலத்திருங்களேன்.
கீழ உப்பரணி நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 3
கீழ உப்புரணி அணியினர் 3 புள்ளிகளும், கீழ உப்புரணி அணியினர் 4 புள்ளி, காமராஜர் நகர் 1 புள்ளி. அடுத்து யாருப்பா? அடுத்து யாரு? வடகரைப்பட்டி சியா பியா?
Idaiyankulam B Pulavan Kudiyiruppu. அதுக்கு அடுத்த match PRC Sivanthipuram Alagappapuram. PRC Sivanthipuram Alagappapuram. அதுக்கு அடுத்ததாக மேலச்சடைமான்குளம் ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர்.
ஏடி லிவி.
ஒரு பாயிண்ட். காமராஜ் நகர் ஒரு point.
Third raid.
Third raid Keezha Uppurani. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. Bonus point. Bonus +1. ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் பா. ரெண்டு.
கமிட்டிக்கு டீ கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கீழ உப்புரணி 5, காமராஜர் நகர் 4.
கமிட்டிக்கு பெரிய கிளாஸ்ல டீ வேணுமா? Hello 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 hello.
கீழ உப்புரணி 5 புள்ளிகள், காமராஜர் நகர் 4. அடுத்த டீம் 5, ஒரு பாயிண்ட் போடு. இரண்டு அணிகளும் சமநிலையில் இருக்கிறார்கள். 5 புள்ளிகள்.
Third raid Kamaraj Nagar third raid.
Third raid super tackle இருக்கு. Third raid
Hello hello
line number
Hello hello.
ஒரு point.
mic testing.
Side change point சொல்லு. காமராஜர் நகர் 6, கீழ உப்புரணி 5 புள்ளிகள். காமராஜர் நகர் 6 புள்ளிகளுடனும் கீழ உப்புரணி 5 புள்ளிகளுடனும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Keezha Uppurani 5 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் காமராஜ் நகர் 6 வெற்றி புள்ளிகளும், புள்ளி வித்தியாசம் 1.
ஏன்னா அம்பேர் ஏன் வாராங்களா இல்லையா?
தம்பி அடுத்த மேட்ச் சூப்பர் டேக்கல் பிடிச்சா 2.
தூக்குங்கண்ணே.
அடுத்து காமராஜ் நகர் ஒரு பையன். காமராஜ் கீழே கீழே.
கீழ உப்பரணி 6 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் காமராஜ் நகர் 6 வெற்றி புள்ளி சமநிலை.
விட்டு விட்டு.
சரி, சிங்கி சிங்கி பாக்கிறேன்.
என்ன கேப்டன் கண்ட்ரோல் பண்ணுங்க.
பாத்திராடு பாத்திராடு.
வெளியில அமைதியா இருங்க.
கீழ உப்பூரணி 8 புள்ளிகள், காமராஜர் நகர் 7 புள்ளிகள்.
அவுட் ஆன பிளேயர் அமைதியா இருங்க. பிளேயரை உட்கார வைங்க.
ஒரு புள்ளி வித்தியாசத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
வாக்குவாதம் வேண்டாம்.
அடுத்து யாரு டீம்? யாரு ஆகாசு? அடுத்த டீம் யாருப்பா?
இடையன்குளம் பி புலவன் குடியிருப்பு.
பழங்குடி. கீழ உப்பூரணி 8 புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் Kamarajar
அதனை எதிர்த்து ஆடும் காமராஜ் நகர் 7 புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
Time out Kamarajar. Kamarajar Nagar 7 புள்ளிகளும் கீழ உப்பூரணி 10 புள்ளிகளும். லாஸ்ட் 3 நிமிடங்கள். லாஸ்ட் 3 நிமிடங்கள்.
ஜான் ஸ்டான்லி ஸ்பீக்கர் பின்னாடி ஒளிஞ்சது போதும்.
ஜான் ஸ்டான்லி டெண்டி டெண்டி. ஜான் ஸ்டான்லி எங்க? ஜென்ட்லின்
ஒரு பாயிண்ட் கீழ உப்பூரணி.
Third raid Keezhauppurani third raid.
John Stanley John Stanley.
Kelauppurani 11 புள்ளிகளும் 12.
ஜான் ஸ்டான்லி 1000 ரூபாய் பணம் இன்னும் தரவில்லை.
கீழ உப்புரணி 11 புள்ளிகளும் காமராஜ் நகர் 8 புள்ளிகளும் பெற்றிருக்கிறது.
ஒரு மீட்டர் அவரில் சாமனு சொல்லியாச்சு.
லாஸ்ட் 2 நிமிடங்கள்.
ஜான் ஸ்டான்லியை இடைங்குளத்தை சேர்ந்த சாம் அவர்கள் பார்த்து விட்டார்கள். ஒளிய வேண்டாம் ஜான் ஸ்டான்லி. ஒரு மீட்டர் நவலாம நிற்கான் அண்ணன் சொல்லுதாப்புல.
டிங்கி டிங்கி பாத்துலாம்ல.
கீழ உப்புரணி அணியினர் 11 புள்ளிகள், காமராஜ் நகர் 8 புள்ளிகள். லாஸ்ட் 1 நிமிடங்கள் மட்டும்.
Last 1 minute of play.
ஜெயகரண்ண தூங்காங்க.
Keelauppurani 11 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் காமராஜ் நகர் 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
காமராஜ் நகர் சிறந்த ஆட்டக்காரர் 05. ஜெர்சி நம்பர் 05 Kelauppurani சிறந்த ஆட்டக்காரர். Jersey number 05 Regan Benjamin.
Super tackle.
விடுங்க விடுங்க, போதும் போதும். அண்ணனை தூக்கி விடுங்க, அண்ணனை தூக்கி விடுங்க.
கீழ உப்புரணி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எத்தனை பாயிண்ட்?
அடுத்து இடையங்குளம் பி குளமுடியிருப்பு உடனே வாங்க.
13 3 13 புள்ளிகளோடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.